சென்னை புது வண்ணாரப்பேட்டையில் வீட்டில் தனியாக இருந்தபோது மிரட்டி 13 வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய சிறுமியின் அண்ணனை போலீசார் தற்போது அதிரடியாக கைது செய்துள்ளனர். இதில் மேலும் 2 அண்ணன்களுக்கு வலைவீசி தேடி வருகிறார்கள். புது வண்ணாரப்பேட்டை பூண்டி தங்கம்மாள் தெருவை சேர்ந்தவர்தான் ஸ்ரீகாந்த் பென்டா, வயது 40. இவருக்கு 3 மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். இதில் இவருடைய 13 வயது இரண்டாவது மகள் அதே பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சிறுமிக்கு நேற்று முன்தினம் வாந்தி மயக்கம் இருப்பதாக கூறி அவரை ராயபுரத்தில் உள்ள RSRM மகப்பேறு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு சிறுமியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் 24 வாரம் கருவுற்று இருப்பதாக கூறியுள்ளனர். மேலும் இது குறித்து மருத்துவர்கள் ராயபுரம் மகளிர் போலீசாருக்கும் தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் மகளிர் போலீசார் சிறுமியிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் தனது உறவுக்காரர்கள் 3 பேர் தன்னை மிரட்டி பாலியல் உறவு கொண்டதாக சிறுமி கூறியுள்ளார். இதையடுத்து ராயபுரம் மகளிர் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினார்கள். சிறுமியின் பெரியம்மா மகனான புது வண்ணாரப்பேட்டை இருசப்ப மேஸ்திரி தெருவை சேர்ந்த மனோஜ் வயது 26 மற்றும் பெரியம்மா மகனான அஜய் வயது 22 ஆகிய இருவரும் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் சிறுமி வீட்டில் தனியாக இருந்தபோது சிறுமியை மிரட்டி 2 முறை பாலியல் உறவு கொண்டுள்ளனர். அதேபோல அஜயின் தம்பியான கண்ணா பண்டா வயது 21 என்பவரும் சிறுமியை மிரட்டி பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்ததாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதில் மனோஜை நேற்று போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள அஜய், கண்ணப்பண்டா ஆகியோரையும் தேடி வருகிறார்கள். அண்ணன் உறவுமுறை கொண்டவர்களே சிறுமியிடம் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து அவரை கர்ப்பமாக்கிய இந்த சம்பவம் புது வண்ணாரப்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.